Trump के आगे झुकते क्यों हो? झुकते क्यों हो? झुकते क्यों हो?
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதன்கிழமை அறிவித்தார். இதனை கண்டித்தும் இது பற்றி ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் காங்கிரஸ் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றது முதல் அமெரிக்காவின் முன்னேற்றத்திற்கு கடுமையாக நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக தொடர்ந்து கூறி வருகிறார். குறிப்பாக அமெரிக்க பொருட்களின் மீது அதிக இறக்குமதி வரி விதிக்கும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவிலும் அதே அளவிற்கு பரஸ்பர வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த வகையில் இந்திய பொருட்களின் இறக்குமதிக்கு தற்போது அமெரிக்காவில் இருபத்தி ஏழு சதவீத பரஸ்பர வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இந்திய பொருளாதாரத்திற்கு பேரழிவாக இருக்கும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எச்சரித்துள்ளார். இது பற்றி அவர் பேசுகையில், இந்தியாவின் எல்லைப் பகுதியில் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு சீனா ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா இந்தியா மீது பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்தியுள்ளது இந்திய பொருளாதாரத்தை முற்றிலுமாக பேரழிவிற்கு கொண்டு செல்லும். இந்த விவகாரங்களில் தெளிவான பதிலை மத்திய அரசிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
मोदी सरकार जवाब दो, मोदी सरकार जवाब दो।